தியானம் பண்ணா ஒரு எல்லாத்தையும் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க இல்லையா, பத்து விட்டு விட்டு போயிடுறாங்க இல்லையா?
ஆ ஆமா குருஜி.
அது ஏன் அப்படின்னா அவங்க பூர்வ ஜென்ம பயன். இனி அவங்க வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்றப்போ அவங்க போயிடுவாங்க.
ஆ
அப்படியும் போறவங்க கூட அவங்களோட ஃபேமிலியை வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து செட்டில் பண்ணிட்டு தான் போகணும். இதுதான் ரூல்ஸ்.
ம் ம் ம்
போகலன்னா அவங்களுக்கு ஞானம் கிடைக்காது.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு ஆன்மீகத்துல ஒரு முன்னேற்றமே கிடைக்காது.
ஆ ஹா ஹா ஹா
அப்போ ஃபுல்ஃபில்மெண்ட்டா அவங்க லைஃப் வாழ்ந்துட்டு அவங்க போகலாம். இல்லை வாழ்ந்துட்டு இப்போ லைஃப் வந்து வாழறாங்க ஃபேமிலியோட, அதே டைம் அவங்க ஆன்மீகத்தை நாடி போகலாம்.
ம்
அவங்களுக்கு வாய்ப்பு ஆன்மீகத்துல முன்னேற்றம் கிடைக்கும். விட்டுட்டு போறவங்களுக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றமும் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது.
ம் ம் எனக்கு அவர் லிங்க வடிவிலே நான் மெடிடேஷன் பண்றதுக்கு முன்னாடி அந்த நீங்க சிவ மந்திரம் சொன்னீங்களே குருஜி, அதை எடுத்து நெத்தியில தான் வச்சேன்.
ம்
வச்சுட்டு தான் நான் மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்றேன்.
ம் ம்
அப்ப அதனால எதுவும் வந்துருவாரா?
அப்படியே வந்தா கூட அவர்லாம் சிவபெருமான்லாம் வந்து ஆக்ரோஷமாலாம் எதுவும் இதுவெல்லாம் பண்ண மாட்டார்.
ஆ ஆனா அந்த லிங்க வடிவில இருக்காரு குருஜி.
லிங்க வடிவம் வந்து தப்பான விஷயம் இல்லையா, அது நீங்க ஆக்ரோஷம்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ இல்ல மகா காளீஸ்வரர் வந்து ஆக்ரோஷம் தானே?
மகாகாளீஸ்வரர்னாலே ஆக்ரோஷமான ஆளுன்னா இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
மகாகாளீஸ்வர் அவருடைய அவதாரத்துல வந்து ஒரு சம்ஹாரம் பண்றதுக்காக வந்திருந்தாரு.
ஆ
அதுக்காக அவங்க பக்தர்களுக்கெல்லாம் வந்து அவர் ஒரு இதுவான ஆள் எல்லாம் இல்லை, ஒரு சா ஒரு சாஃப்டான ஆள் தான்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால நீங்க நீங்க புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து தோ தோற்றத்தை கொடுக்கும்.
ம் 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 ஆ
இங்க ஒரு காளி இருக்கிறாங்க. காளி வந்து எதுக்காக வந்தாங்கன்னா, காளி வந்து ரத்த பிசாசுன்னு ஒருத்த ஒரு ஆளை சாவடிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆஹ் சாவடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ
அதனால காளிக்கு வந்து அந்த ஒரு கொடூரமான ஒரு ஒரு அரக்கனை சாவடிச்சாங்க. அந்த ஒரு விஸ்வரூபம் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அப்போ நீங்க காளி காளி அப்படின்னாலே வந்து கொடூரமான ஒரு பயங்கரமான ஆளாக தான் இருப்பாங்க.
ஆ
அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு நீங்க போய் வேண்டதுனால பயப்படணும் அப்படிலாம் இல்லை.
இல்ல குருஜி, அவங்க கத்தி அந்த கத்தி எடுத்து ஓங்கி நிக்கிற மாதிரியே பாக்குறேன் குருஜி.
அதுதான், அது நான் பார்த்தாலும் அது ஒரு ரிலாக்ஸாக தான் எடுத்திருப்பேன். ஏன்னா அது வந்து அவங்களோட ரூபம்.
ஆ ஆ
ஆனா அது பார்த்து நம்ம பயப்படணும் அவசியம் இல்லை.
ஆ
நீங்க பயப்படணும்னா அவங்க அவ்வளோ தப்பு செஞ்ச ஒரு அரக்கன் தான் பயப்படணும் தவிர, உங்களுக்கு வந்து காட்சி தான் கொடுத்துருப்பாங்க தவிர நீங்க அதுக்காண்டி பயப்படணுன்றதுக்காகலாம் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம் ம்
காளி தான் வந்தாங்கன்னு தெரியணும் இல்லையா? நீங்க வந்தது காளி தான், ஆனா அவங்க சாஃப்டா இருந்தாங்கன்னா காளின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ ஆ ஆ
வர்றது காமாட்சி அம்மன் மாதிரி இருந்தாங்க, வந்தாங்க, காட்சி கொடுத்தாங்கன்னா அப்ப நீங்க எப்படி அவங்க காளின்னு எப்படி நீங்க புரிஞ்சுப்பீங்க?
ஆ ஆ ஆமா குருஜி.
புரிஞ்சுக்க முடியாதுல்ல. அப்போ காளியை தான் அவங்க தோற்றம்னா உங்க உங்க மனசுல வந்து காளின்றவங்க இப்படிதான் இருப்பாங்க ஒரு தோற்றத்தை வச்சிருப்பீங்க. அந்த தோற்றத்தை அவங்க வந்து கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஏன்னா அவங்க தான் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியறதுக்காக தான் தவிர உங்களுக்கு பயமுறுத்துக்காகவோ உங்களை வந்து எந்த விதமான இது பண்றதுக்காக இல்லை.
ஆ ஆ ம் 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 ம்
அவ்வளவுதான். அது சிம்பிளா எடுத்துக்கணும். சிம்பிளா எடுத்து நான் சாந்த ஸ்வரூபிணின்னு சொல்லிட்டு அவங்கள வணங்கணும், அவ்வளவுதான்.
ஆ ஆ ம். ஆனா இது இந்த உலகமே வேற உலகமா இருக்கு குருஜி.
இது இது வரைக்கும் வேற. உங்களுக்கு நெற்றி கண்ணுன்றது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அப்ப நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆ ஆ
இப்பயே ஓப்பன் ஆயிடுச்சு தான்.
ஆ
இப்போ வந்து செமி செமியில ஓப்பன் ஆயிருக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆ
ஒன் பர்சன்டேஜ்ல ஓப்பன் ஆயிருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு தீட்சை கொடுத்த உடனே ஓப்பன் ஆயிட்டு இருக்கும்.
ஆ
ஆனா முழுமையா உங்களுக்கு ஓப்பன் ஆன அப்புறம் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே வேறுபட்டு தெரியும்.
ஆ ஆ
அப்போ அப்போ சொல்லுங்க நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் சொல்றேன். அப்ப நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும்.
ஆ. நன்றி குருஜி.